ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அஞ்சு சமையல்லேருந்து அஞ்சு பேசுகிறேங்க. நீங்கள் புதுசாக YouTube channel ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அதிகமாகணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட யூடியூப் சேனலை வச்சு நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதர்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நம்ம சேனல் உள்ளார போகலாம். இப்போ நம்ம ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோன்னா மக்கள் என்ன மாதிரி கண்டென்ட் வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம YouTube channel ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு இப்போது டிசம்பரில் ஆரம்பித்தேன். டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் ஆரம்பித்தேன் நான். ஃபஸ்ட்டு மந்த் வந்து எனக்கு என்ன மாதிரி கண்டென்ட் போடணுங்கிறது எனக்கு தெரியலங்க. அது நான் சமையல் போடலாம் அப்படின்னு நினச்சி தான் ஆரம்பித்தேன் நான். பட் சமையல் அவ்வளோ லைக் பண்ணுற மாதிரி தெரியல எனக்கு அவங்க. ஸோ மக்கள் எதை விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு நிறைய பேருக்கு மனசில் நிறைய கவலை இருக்கும், சோகம் இருக்கும். ஸோ அவங்க யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியாமல் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கடவுளே வந்து ஒரு ஆறுதல் சொன்னால் எப்படி இருக்கும்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதுலேருந்து நிறைய வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். மக்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு. அதுக்கு எனக்கு உடனே நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. பாருங்கள், ஒவ்வொரு நாளும் சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே எனக்கு நூறு சப்ஸ்கிரைபர், நூற்றி இருபது, எழுபது, இப்படி ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டிக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துகிட்டே இருக்காங்க. வியூஸும் அதுக்கு மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம மக்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட் வேணுங்கிறத நம்ம பார்த்து அது மாதிரி போட்டோன்னு. ஒன்று நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுக்குறதா இருந்தால் நல்லா நிறைய காமெடிஸ் வச்சு ப்ராங்க் வீடியோஸ்லாம் போடுறாங்க, அது மாதிரி போடலாம். அப்படி இல்லைன்னா நல்ல சமையல் ஒரு குரூப்பாக எடுத்துகிட்டு அப்படி சமையல்லாம் செஞ்சு போடுறாங்க, அது மாதிரி போடலாம். பட் நான் வந்து தேர்ந்தெடுத்தது ஆறுதல் சொல்கிறதுக்காகவே தேர்ந்தெடுத்தேன் இதை. நிறைய பேர் நான் இது மாதிரி எங்களோட என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லாத அந்த டைமில் வந்து எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லைங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் ஆனுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டைமில் மற்றவங்களுக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும். அவங்கள நல்லா ஆறுதல் படுத்துறதுக்காக கடவுளே வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் உருவாகிறதுக்கு ஒரு சான்ஸ், நம்மளோட முடிஞ்ச ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப், அவ்வளோதான். இதன் மூலயமா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதுக்காக ஆரம்பித்தது தான் இந்த சேனலு. ஸோ இதன் மூலயமா நிறைய நிறைய பேர் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம மக்களுக்கு என்ன மாதிரி தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு ஆரம்பிக்கலாம் யூடியூப் சேனலை. அதுக்குரிய கண்டென்ட்டு ஷார்ட்ஸு ஷார்ட்ஸ் நிறைய போட்டால் நம்மளுக்கு வியூஸ் நிறையா வரும். ரெண்டாவது வந்து சப்ஸ்கிரைபர் நிறையா ஆகும். நம்ம சேனலை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு ஷார்ட்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன மாதிரி கண்டென்ட் போட போகிறீங்கிறத டீட்டெயிலாக கொடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுங்க. அப்போ தான் தெரியாதவங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் டைட்டில் கொடுக்கும்போது என்ன மாதிரி டைட்டிலுங்கிறத நல்லா தம்ப்நெயில் யூஸ் பண்ணி கொடுங்க. அப்போ உங்களோட வீடியோஸ் வந்து ரொம்ப சீக்கிரம் பாப்புலர் ஆகும். நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க. அதனால் நிறையா வியூஸ் வரும், நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க. ஸோ இப்படி தான் என்னோடய சேனலுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டேஸில் பாருங்கள், two point one K subscriber, one point one million views. So தினம் தினம் எனக்கு சப்ஸ்கிரைபர் பாருங்கள், one sixty, one twenty, one thirty, fifty, ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி வந்து ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி சிக்ஸ்டி வந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம ஏன்னா மக்களோட மனசுக்கு என்ன தேவைங்கிறத நான் தெரிஞ்சு கொடுத்ததுனால எனக்கு இந்த வியூஸ் வருது. ஸோ நம்ம இது மாதிரி கொடு கொடுக்கும். நீங்கள் இது மாதிரி மக்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட் தேவைப்படுதுன்னு சொல்லி பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னாக்கா ரொம்ப சீக்கிரம் உங்கள் சேனல் ரீச் ஆகும். நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க, நிறைய வியூஸ் போகும். ஸோ நீங்கள் உங்களோட சேனல் ஆரம்பித்து நல்லபடியாக போகிறதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். நாங்கள் அதை கிளியர் பண்ணுறோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளியர் பண்ணி சொல்கிறோம் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக அனுப்புங்க. அவங்களும் யூஸ் ஆகட்டும். ஒரு சேனல் ஆரம்பித்து அவங்களும் நல்லா வளரட்டும். வாழ்க வளமுடன். பாய்.